சீமான் அவர்கள் பனை ஏறி கல் இறக்கும் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இது தேவையானது ஒண்ணா?
அது தேவையானது ஒன்றுன்னு நீ சொல்றதை விட டாஸ்மார்க்குக்கு அந்த போதை கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு எதிர்வினை தான். நீங்கள் இது அப்படித்தான் பார்க்கணும். ஏன்னா டாஸ்மாக்கு எவ்வளோ தீமையாக இந்த நாட்டில் எவ்வளோ மோசமான விஷயத்த மக்கள் விரோதத்தை இந்த அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டாஸ்மார்க்கால இன்னைக்கு எக்கச்சக்கமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஊரு ஊருக்கு சொல்கிறான், உடனடியாக டாஸ்மாக்கை மூடுங்க மூடுங்கன்னு சொல்கிறான். ஆனால் யாருமே தமிழ்நாடு அரசு செவி கொடுக்க மாட்டேங்குது. அப்போ டாஸ்மாக்கை நீ வச்சா நாங்கள் மரத்தில் ஏறி கல்லை இறக்குவோம். இது எதிர்முட்டு, இது ஒரு வகையான எதிர்வினை தான். அதனால தமிழ்நாடு அரசு தங்களுடைய போதை கொள்கையிலிருந்து இறங்கி வரணும். டாஸ்மாக்கை உடனே மூடணும். மூடிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கல்லை பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்கு பல வகைகள் இருக்கு. நீ போதையை வணிக பொருளை மாத்துறதுனால தான் நாங்கள் எதிர்முட்டு முட்டுறோம். நாங்கள் கல்லை இறக்குவோம்னு சொல்றோம். அது எங்களுடைய பானோன்னு சொல்றோம்.
நன்றிண்ணா. கல் இறங்குற ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இது தேவையான ஒரு போராட்டமா?
கண்டிப்பாக தேவையான போராட்டம் தான். என்னன்னா நமக்கு சாராயம், அதுதான் இப்போ டாஸ்மார்க் சாராயம். டாஸ்மார்க் சாராயம் இங்கே வந்து ரொம்ப அதனால தமிழ் சமூகம் வந்து ரொம்ப அடிமட்டத்தில் போயிடுச்சு. என்ன காரணம்னா யாரும் படிக்கவே போகிறதில்ல. முதல்ல என் பொண்ணே பாருங்க, 8வதுக்கு மேலே படிக்க மாட்டேங்குது, படிப்பு வரல, தமிழே வரல. முதல்ல தமிழே சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க ஸ்கூலில் வந்து. தமிழ்னா என் உன் பிள்ளைக்கு படிப்பு வரல வெளியே போன்றாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் இத்தனைக்கும். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது. என் பொண்ணு வந்து 8வது படிக்குது, ஒரு எந்த எக்ஸாமுக்கு போகல. என்ன சொல்லணும், ஸ்கூல்லேருந்து அழைப்பு வரணும். எந்த ஒரு அழைப்பும் வரல, கண்டுக்கவே இல்லை என் பொண்ணை. நான் என் பொண்ணுக்காண்டி நான் பேசலை, சத்தியமாக நான் பேசலை. ஆனால் நீங்கள் வந்து அது மாதிரி தான் எல்லாமே வந்து இன்றைக்கி மாறி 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 எல்லாமே மாறிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து டாஸ்மாக்கை வந்து தயவுசெய்து நாங்கள் மூடுன்னெலாம் சொல்லலை. நாங்கள் எங்களோட பாரம்பரிய உணவு, அது உணவு தான். அது அதை வந்து அதுக்கு எனக்கு நாங்கள் நாளைக்கு அதுக்கு ஒரு போராட்டம் வச்சுருக்கோம். நாளைக்கு அது நாங்கள் பனையர் மறையர் இது திருவிழா வச்சுருக்கோம்.
சீமான் அவர்கள் பனை ஏறி கல் இறக்கும் போராட்டம் வச்சிருக்காங்க. இது தேவையான ஒண்ணா?
கண்டிப்பாண்ணா தேவையான ஒன்று. எந்த அரசியல் தலைவரும் இப்போ வந்த விஜயா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், யாருமே செய்யாதது இவர் ஒரு கிராமத்துலேருந்து எளிய மகனாக வந்த எங்கள் அண்ணன் சீமான் வந்து செய்கிறார். இது வந்து ஒரு மக்கள்கிட்ட இன்னும் பெரிய அளவுக்கு எடுத்து கொண்டு போவோம். ஒரு நாளைக்கு சீமான் அண்ணன் ஏறுவாரா ஏற மாட்டான்னு நிறையா பேர் கேலி ட்ரோல் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணன் கண்டிப்பாக ஏறி நாளைக்கு நிரூபிச்சு காமிப்பார். இது வரைக்கும் எங்கள் அண்ணன் கல் தான் குடிச்சாரு, நாளைக்கு கல்லை இறக்கி காமிப்பார்.
இது தேவையான ஒண்ணு. அதாவது இப்போ டாஸ்மாக் ஒண்ணு இருக்கு இந்த இடத்துல வந்து.
ஏன் டாஸ்மாக்கு அவன் அவன் வியாபாரத்துக்காக அவன் விற்கும் போது டாஸ்மாக் இருக்கும்போது அதை அடியோட மூடிட்டு கல்லை இறக்குறதுல என்ன? கல்லுக வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது, கல் உணவின் ஒரு பகுதின்னு. அப்படி இருக்கும்போது கல்லை இறக்குறதுல எந்த தவறுமே இல்லைண்ணே. நன்றிண்ணா.
போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, இப்போ நீங்க அதாவது பெரிய அறிஞர்கள்ன்ற பேர்ல கல்லை வந்து ஒரு மதுன்னு சொல்றாங்க. எங்க அம்மா ஒரு 2, 3 வயசு 4 வயசு குழந்தையா இருக்கும்போது அப்பெல்லாம் வயல்காடு தான். எங்க அம்மா வந்து வயல்காட்டுல வேலை செய்யறதுக்கு அந்த குழந்தை சும்மா தொந்தரவு பண்ணும். நடவு போடுறாங்கன்னா அந்த அன்னைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா இறக்குற கல்லை தான் கொடுப்பாங்களாம். அதை கொடுத்து கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணாம அது தூங்கும். இப்போ பெத்த பிள்ளைக்கு தான் கருவுல சுமந்து 10 மாசம் சுமந்து பெத்த பிள்ளைக்கு கல்லை கொடுக்குறாங்கன்னா அது ஒரு மது, அது வந்து ஒரு மோசமான பொருள், உடம்புக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்ற ஒரு பொருளா இருந்தா கொடுத்துருப்பாங்களா? கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்ப அப்படி வந்து என்னன்னா உடலுக்கு ஆரோக்கியம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மது அருந்துறதுக்கும் இவங்க கொடுக்குற டாஸ்மாக்ல கொடுக்குற அருந்துறது பேட்டர்ல தான் வீரன். நம்ம கல்லை குடிச்சா உண்மையாலுமே வீரனா மாறிடுவான். அது வந்து ஏதோ ஒரு மனமும் அளவு ஒரு அளவா எடுக்கிற வரைக்கும் உங்களால கல்லை ஒரு லெவலுக்கு மேல குடிக்கவே முடியாது. இன்னைக்கு உண்மையாலுமே என்னோட குழந்தைக்கு எங்க ஊர்ல உண்மையாலுமே கல்லு பதனியெல்லாம் கிடைச்சதுன்னா வாங்கி கொடுக்கதான் செய்யறோம். அது ஆரோக்கியமான ஒண்ணுதான். இது எதுக்காக நடத்துறோம்னா நம்ம இங்க பனையேறி நம்ம அண்ணன் தம்பிகள்லாம் இருக்காங்க. கல்லு பனை கட்டணம் கிடையாது, மரத்து மேல ஏறினாவே இது பண்றாங்க, கூட்டு போய் துன்புறுத்துறாங்க, ரொம்ப இழிவான வார்த்தைகளை அவங்க மேல பயன்படுத்துறாங்க இந்த தமிழ் குடி பிள்ளை அந்த பிள்ளைகள் மேல. இப்ப அவங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும்ல. இப்ப அண்ணன் வந்து இதுதான் அது வந்து மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா இது மூலியமா நாங்கள் வாக்குக்கானவர்கள் கிடையாது, மக்களின் வாக்குக்கானவர்கள், வாழ்க்கைக்கானவர்கள். அவங்களுடைய வெறும் சும்மா கடந்து போய் உங்க வெறும் வாயில சொல்லிட்டு போறது இல்ல. ஒரு நாள் சொன்னாங்கல்ல, ஒரு நாள் நான் ஏறி இறக்குறேன் நீ என்ன பண்ணு பாருன்னு செய்யறாருல்ல, அதே மாதிரி ஒரு நாள் இந்த இடத்துல தமிழருடைய ஆட்சி பிறக்கும், அதையும் செய்வாரு. இது தேவையான்னு கேட்டீங்கன்னா உறுதியா தேவைதான். அடக்குமுறையாவது நிறுத்துவாங்கல்ல, ஒரு கண்டிப்பா ஒரு எதிர்ப்புனாலும் நம்ம தெரிவிக்கலாம்ல.
பனை ஏறி கல் இறக்குறதா போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு மதுக்கடைன்னு ஒண்ணு இருக்கு. அப்படி இருக்கையில இது தேவையான ஒரு போராட்டம்.
இல்ல, நீங்க இந்த கேள்வியே நீங்க யோசிக்கணும். ஒரு நிருபர் நீங்க மதுக்கடை இருக்கீங்க, கள்ளு வந்து உணவு பட்டியலில் உள்ளது, மது போதை பொருட்கள் வந்து விஷ பட்டியலில் உள்ளது. நம்ம உணவு பட்டியலில் உள்ளதை தேர்ந்தெடுப்போமா, விஷ பட்டியலில் உள்ளதை தேர்ந்தெடுப்போமா? அவங்க அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கம் காய்ச்சி மக்களுக்கு கொடுக்கறதுனால அது வந்து நல்ல பானமாயிருமா? அது நல்ல சாராயமாயிருமா? எல்லாமே கள்ளச்சாராயம் தான். நீங்க தற்சார்பு பொருளாதாரம் பனையேறிய எப்படி நீங்க வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவீங்க? பனையில இல்லாத மருத்துவ குணமே கிடையாது. முதல்ல எங்க தாத்தாலாம் பனை ஏறிங்க, எங்க தாத்தா பனை ஏறினாங்க, எங்க அப்பா பனை ஏறினாங்க. இப்பந்தான் என்ன ஆயிருச்சுன்னா அந்த பனையோட வளர்ச்சியே குறைஞ்சு போச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல மீண்டும் கள்ளுக்கான தடையை நீக்கணும்னு சொல்லி பல அமைப்புல இருந்து போராடிட்டு இருக்காங்க. அதை அண்ணனும் எங்கள் naamtamilarkatchi அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் விழுப்புரத்துல போன மாசம் நடந்ததுல நீங்களே பார்த்திருப்பீங்க. நானே பனை மரத்துல ஏறி கல்லை இறக்குவேன் அப்படின்னு அதுல சவால் விட்டாங்க. அதை நாளைக்கு எங்க அண்ணன் நிறைவேத்துறாங்க. கள் என்பது உணவு பொருள், போதைப் பொருள் அல்ல. அதை மட்டும் மக்கள் புரிஞ்சுக்கிடணும்.
இந்த கல்லுக்கு வந்து மற்ற மாநிலங்கள்ல தடை தமிழ்நாட்டில் மட்டும்தான் தடை இருக்கு.
எதனாலன்னு இங்க ஆளுகின்ற ஆட்சியாளர் வந்து நம் இனத்தவர் கிடையாது, நம் மொழியாளர் கிடையாது. அப்படிங்கும்போது நமக்கான வழி அவங்களுக்கு புரியாது. அந்த ஒரே ஒரு விஷயம்தான். இங்க கல்லுக்கு வந்து தடையை நீக்கிட்டீங்கன்னா விவசாயம் வளர்ந்துரும், தற்சார்பு பொருளாதாரம் கூடிரும். அப்போ நீங்க 5 வருடங்கள் ஒரு முறை வருகின்ற தேர்தலுக்கு எம் மக்கள் இந்த அரசியல்வாதிகிட்ட கையேந்த முடியாது. ஏன்னா பொருளாதாரத்துல மேம்பட்டுட்டு அவங்க எதுக்கு கையேந்தணும்? அப்ப அவன் பொருளாதாரத்துல மேம்படக்கூடாதுன்னா எதுல அடிக்கணும்னா அவனுடைய தொழில அடிக்கணும், அவனுடைய பொருளாதாரத்தை அடிக்கணும், கையேந்தக்கூடிய அளவுக்கு வரணும். பனை தொழிலை வந்து நம்முனோர் என்ன கெட்டதே கிடையாது. ஒரு கல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு மொத்தை தான். அந்த ஒரு மொத்தையை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வேற எதுவுமே வேண்டாம். நீங்க இப்ப நீங்க சொல்றது நிறைய சாராயத்துல ஆஃப், கோட்ரு, ஃபுல்லு அப்படிங்கீங்க. ஆனா அதை அருந்தி எவ்வளவு பெரிய பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கற்பழிப்பு, கொலை, இது எல்லாம் நடக்கிறதுக்கு மூல காரணமே சாராயம் தான். ஏன் இந்த சாராய கடையை வந்து அரசாங்கம் மூட மாட்டேங்குது? இங்க உள்ள இருக்கிற அக்கா கனிமொழி, எம்பியா இருக்கிற கனிமொழி அக்கா, அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணன், கீதா ஜீவன் அம்மையாரு, அண்ணன் மேயர் ஜெகன் பெரியசாமி, இவங்க எல்லாருமே முதல் மூல காரணமாக கொண்டு வந்ததே நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மதுக்கடையை அனைத்தையுமே நாங்க மூடிடுவோன்னு. ஏன் அதை செய்யல? இந்த தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கல்லு வந்து பிரதானமான உணவுப் பொருள். ஏன் அந்த கல்லுக்கான தடையை அவங்க நீக்க மாட்டாங்க? இதுக்கான ஒரு முடிவாதான் எங்க அண்ணன் நாளைக்கு வந்து பனைமரம் ஏறி அண்ணனே கல் இறக்குறாங்க. இல்ல இதை அடுத்தாலே நீங்க கல்லுக்கான தடையை நீங்க நீக்க இல்லைண்டா ஒவ்வொருத்தரும் நீங்க கல்லுக்கானது கேஸ் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லார் வீட்லயும் எங்களுக்கு பனைமரம் இருக்கு. தென் மாவட்டத்துல பனைமர விவசாயிகள் இல்லாத வீடே கிடையாது. எல்லாருமே அடுத்த போராட்டம் வீட்டுக்கு ஒருத்தர் பனைமரம் ஏறி கல்லை இறக்குவோங்கிறதையும் இதன் மூலம் நான் சொல்லிக்கிறேன்.
கல், அதாவது பனை ஏறி கல் இறக்கும் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. தேவையான ஒரு போராட்டமா?
புரியல.
நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பனை ஏறி கல் இறக்குறதா ஒரு போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க, தெரியும்?
ம். ஆமா.
அந்த போராட்டம் தேவையான ஒண்ணா?
ஆமா, கண்டிப்பா. நம்மளுடைய பனை மரங்கள் வந்து நிறைய அழிக்கப்பட்டுட்டே வருது. பனை மரங்களுடைய வளர்ச்சி பெருகணும். நிறைய பனை மரங்கள் நம்மளுக்கு வேணும். முன்னாடி நம்ம அதை வந்து ஒரு பெரிய தொழிலா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பனை மரங்கள் நிறைய அழிக்கப்பட்டுடுச்சு. அந்த தொழில்களும் இப்ப எல்லாமே இல்லாம ஆயிடுச்சு. இனி நம்மளுக்கு கருப்பட்டி அப்புறம் நிறைய விஷயங்கள் அந்த இதுல இருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால கண்டிப்பா நம்மளுக்கு பனை மரங்கள் தேவை. அதுக்காக கண்டிப்பா இந்த போராட்டம் கண்டிப்பா வேணும். இது ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் தான்.
டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்கு, இதுக்கு மத்தியில கல்லுங்கிற ஒரு தேவையா?
கல்லு தான் நம்மளுக்கு இயற்கையான ஒரு மதுபானம். அது வந்து நம்மளுக்கு உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான ஒன்று தான். நீங்கள் வந்து டாஸ்மாக் அப்படிங்கிறது நம்மளை இன்னும் அழிச்சிக்கிட்டு தான் இருக்கு. மக்கள் நிறைய பேர் அதுக்கு அடிமையாகி இன்னும் உயிர்களை மாச்சிட்டு தான் இருக்காங்களே தவிர அதனால ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு இல்லை. ஆனால்.